tnpscgroup four தேர்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpscgroup four தேர்வாளர்கள் ரிசல்ட் வந்தது, அதனை தொடர்ந்து CV List வந்தது. இப்போ நிறைய பேர் வந்து வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்கீங்க. CV லிஸ்ட்டில் பேர் வந்தவங்களாக இருக்கட்டும், வராதவங்களாக இருக்கட்டும், CV லிஸ்ட்டில் பேர் வந்து எல்லாருக்குமே வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஸோ வேக்கன்சியை பொறுத்து தான் நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம பொறுத்து இருக்கணும். அதே போல் CV List வராதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இவங்கெல்லாம் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, இன்னொரு CV List வருமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்குறீங்க. அது பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும் இன்னொரு CV list. But இப்போ CV லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஆனால் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஸோ பார்டர் மார்க்கில் இருக்கிறவங்க தான் இப்போ ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துலேயும் பதட்டத்துலேயும் இருக்கிறீங்க. ஸோ ஒன் ஃபார்ட்டி எடுத்தவங்களுக்கு கூட டைப்பிஸ்ட்டு கிடைக்காமலும் போயிருக்கு. ஸோ டைப்பிஸ்ட்டு கிடச்சிருக்கிறவங்களும் இருக்கிறீங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு CV லிஸ்ட்டில் வந்திருக்கிற எல்லாருக்குமே வேலை கிடைக்குன்னு சொல்ல முடியாது. அதில் ஆனால் கண்டிப்பாக முக்கால்வாசி பேருக்கு கிடைக்கும். அந்த கால்வாசி பேருக்கு தான் நமக்கு சந்தேகம். அவங்க தான் அந்த பார்டர் மார்க்கில் இருக்கிறவங்களுக்கு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற ப்ரிஃபரன்சஸ் அடிப்படையில் தான் கவுன்சிலிங் அப்போ நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் சொல்ல முடியும். ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டும் வெளியே வரும், பொறுத்திருந்து பார்ப்போம் என்னங்கிறது. மேலும் இது மாதிரியான டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான எதனா தகவல் ஏதாவது வந்ததுன்னா நம்ம சேனல் அப்லோட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.